வாழ்க வளமுடன். பேரன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு மனிதனின் அடிப்படை தேவை மன அமைதி. அந்த மன அமைதியை பெறுவதற்கு இறைநிலை நினைவை தவிர வேறு இல்லை. இறைநிலையே நீங்களாக இருப்பதனால் அந்த அமைதி உங்களிடமே ஏற்கனவே குடிகொண்டுள்ளது. அந்த அமைதியை மறைப்பது நம்முடைய நல்ல தீய குணங்கள். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீல பிற. மனதிலே உள பல மற்றங்கு தேடுவீர். மனமது இயற்கையின் மாபெரும் நிதியலோ. ஆக நமக்கு உள்ளாக இருக்கக்கூடிய அமைதி என்ற இறைநிலையின் குணத்தை அடையும் பொழுது அனைத்து நற்குணங்களையும் அடைந்தவராக நாம் மாறுகிறோம். இறைநிலைக்கு எந்த விதமான குணபே குணமோ உருவமோ நிறமோ ஒன்றும் இல்லை. ஆகவே அதனுடைய தன்மை அமைதி என்ற நிலையாக இருக்கிறது. இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே நித்தம் நித்தம் தருவதாகும். இறைநிலையின் அமைதியை யார் ஒருவர் உணர்கிறார்களோ அவர்களுக்கு மனம் நிறைவாக இருக்கும். மகரிஷி சொல்றாங்க.
இந்த மன அமைதியை பெறுவதன் மூலம், மன நிறைவை பெறுவதன் மூலம், அதிலிருந்து வெளிப்படும் அலை இயக்கம் உங்கள் மனதிலே ஒரு அழுத்தம் இருக்கும் பொழுது, மன அழுத்தம் இருக்கும் பொழுது உங்கள் சொற்கள் கடினமானதாக மாறுகிறது, பிறரை துன்புறுத்துவதாக மாறுகிறது, பிறருடைய மனம் வாடும்படி பேசிவிடுகிறோம், பிறருடைய மனம் கஷ்டப்படும்படி நடந்து கொள்கிறோம். நம்முடைய மனதிலே அழுத்தமும் அமைதியின்மையும் வெறுப்பும் அச்சமும் இருக்கும் பொழுது இவ்வாறெல்லாம் செயல்படுகிறோம். பிறரால் நாம் வருந்தும் பொழுது எவ்வாறு இருக்கிறதோ அதுபோலத்தான் நாம் பிறரை கடிந்து கொள்ளும் பொழுதும் அவர்களுக்கும் இருக்கும். நம்முடைய மனதில் எது அழுத்தமாக இருக்கிறதோ அதுவே வெளிப்படுகிறது. மன இறுக்கம், அழுத்தம் மனதில் உள்ள கெட்டவைகளை வெளியேற்றுகிறது. துண்டை இறுக்கி புழியும் பொழுது நீர் வெளியேறுவது போல மன இறுக்கம் கொண்ட ஒரு மனிதனுக்கு அந்த மனதில் உள்ள அழுக்குகள் வெளியேறுகிறது. அது அசிங்கமாக பிறரை தாக்குகிறது. ஆனால் மனம் பஞ்சை போல, ஒரு காற்றை போல, ஒரு இறைநிலை போல லகுவாக மாறிவிடும் பொழுது அங்கு மனதிற்கு அழுத்தம் இல்லை. காற்றை விட லகுவானது இறைநிலையின் தன்மை. ஆகவே அங்கு அழுத்தம் ஏதும் இல்லை. அத்தகைய இறைநிலையின் தன்மை மிகவும் லகுவானதாகவும் மிகவும் இனிமை நிறைந்ததாகவும் மிகவும் அமைதி உடையதாகவும் இருக்கின்ற காரணத்தினால் அதை அடிக்கடி உணரும் பொழுது, குறிப்பாக சாந்தி தவத்தின் வாயிலாக நாம் அமைதியை பெற்றுக்கொண்டே இருக்கும் பொழுது, எப்படி மன இறுக்கம் உடைய மனிதருக்கு கடுமையான சொல் வெளியேறுகிறதோ அதுபோல மனம் இறைநிலையோடு கலந்து இயல்பாக லகுவாக மாறிவிட்டால் அந்த லகுவான தன்மையில் ஏற்படுவது ஓர் கருணையும் அரவணைப்பும். நீங்கள் நல்ல அமைதித்தன்மையோடு இருக்கும் பொழுது யாரையும் உங்கள் மனம் கடிந்து கொள்வதற்கு இயலாது. ஆகவே உங்களிடமிருந்து தீயவைகள் வெளியேறப் போவதில்லை. தீயவைகளை தவத்தின் மூலம் களைந்த காரணத்தினால், தீயவைகளை மூலாதார தவத்தின் மூலம் ஆதி நிலையோடு இணைய வைத்து தேய்த்து அழித்த காரணத்தினால் லகுவான மனம் உருவாகி இருப்பதனால் அதிலிருந்து வெளிப்படக்கூடிய தன்மைகள் யாவும் லகுவான குணமான அன்பு, கருணை ஆகியவையாக இருக்கும். எவ்வாறு உங்களுக்கு அன்பு தேவைப்படுகிறதோ அதுபோலவே பிறருக்கும் அன்பு தேவைப்படுகிறது. ஆனால் பொதுவாக அன்பே சிவமென்று கூறினால் கூறுகிறார்கள். ஆனால் அந்த அன்பு யாருக்கும் கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுகிறார். சிவத்தை யார், இறைநிலையை யார் தன்னுள்ளாக உணர்ந்து கொள்கிறார்களோ, தன்னுடைய மூல ஆதாரமாக சிவத்தின் குணத்தை பெற்றுக் கொள்கிறார்களோ, தன்னுடைய மூலத்தில் சிவத்தை யார் இணைத்துக் கொள்கிறார்களோ, சிவமே நமது மூலமாக இருக்கிறது என்று யார் உணர்ந்து கொள்கிறார், இறைநிலையே மூலமாக இருக்கிறது யார் உணர்ந்து கொண்டு அதை உணர்வாக பெற்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடமிருந்து வெளிப்படுவது அன்பாக இருக்கிறது. ஆகவேதான் அன்பே சிவம் என்று கூறினார்கள். சிவத்தின் தன்மை பேரமைதி நிலை, innocent state, the state of equilibrium, ஒரு சமநிலை.
ஆக பேரன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுவாக ஆன்மீகத்தில் பல்வேறு விஷயங்களை நாம் தெரிவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் ஆழ்ந்த அமைதியை மூலாதார தவத்தின் மூலம் பெறும் பொழுது ஏற்படும் இன்பத்திற்கு அளவில்லை. அத்தகைய ஆழ்ந்த அமைதி நிலையை, இறைநிலையை உணர்வதற்காகவே தான் ஆன்மீகத்தில் பயணம் செய்கிறோம். எவ்வளவு தெரிந்திருக்கிறது என்பதை விட எவ்வளவு உணர்ந்திருக்கிறோம் என்பது மிக மிக முக்கியம். உணர்வுபூர்வமான ஆன்மீகவாதிகளால் மட்டும்தான் பிறருடைய மனதை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு ஓர் ஆறுதலை தர இயலும். ஆகவேதான் ரமணர் போன்ற பெரும் மகான்கள் எல்லாம் தன்னை அமைதியில் நிலைநிறுத்திக் கொண்டே இருந்தார். பாபாஜியின் சீடராக விளங்கிய லாகிரி மகராஜ், யுக்தேஸ்வர் கிரி, பரமஹம்ச யோகானந்தர் இவர்களெல்லாம் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சாதனைகளை செய்தவர், உலகத்தை வியக்க வைத்தவர். பரமஹம்ச யோகானந்தரின் பூத உடல் இன்றும் இருக்கிறது. எந்தவித தைலங்களுமின்றி அழிவற்று இருக்கிறது. அத்தகைய இறைநிலை உணர்வை தன் உடலுக்குள்ளாக பெற்று அதுவே உடலாக அமைந்திருக்க பெற்றவர் அவர். ஆனால் அத்தகைய சிறப்பு வாய்ந்த பரமஹம்ச யோகானந்தர் ரமணரை சந்திக்கும் பொழுது அங்கு உரையாடல்கள் எதுவும் இல்லை. ரமணரிடம் பார்வையை மட்டும் பகிர்ந்து கொண்டார். மிகப்பெரிய ஆன்மீகவாதியாக விளங்கிய பரமஹம்ச யோகானந்தர் உலகெங்கும் பல்வேறு நாடுகளில் ஆன்மீகத்தின் புகழை பரப்பியவர். ரமணாசிரமத்தில் ரமணரின் காலடியில் அமர்ந்து அந்த அமைதியை உணர்வதற்காக காத்திருந்தார்.
ஆன்மீக சாதனை என்பது பல்வேறு நிலைகளை பெறுவது அல்ல, ஒரு நீடித்த நிலைத்த பேரமைதியில் திளைத்திருப்பது. ஆகவே பேரன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நீங்கள் இறைநிலை என்ற அமைதியை உணர இயலுமானால், உங்களுக்கு உள்ளாகவே அமைதியை ஏற்படுத்தி கொள்ள முடியுமானால், இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி அமைதியடையும் என்று ஒரு பெருமகான் குறிப்பிடுகிறார். ஒரு பொருளின் தன்மை எதுவோ அதுவே அதனுடைய அலை இயக்கமாக இருக்கு. உங்களை சுற்றிலும் உங்களுக்கு அமைதி தன்மை வேண்டுமென்றால், ஒரு ஆனந்தம் வேண்டுமென்றால், உங்களுக்கு உள்ளாக உள்ள அமைதியை நாடி தேடி அந்த அமைதியில் திளைத்திருந்தால் உங்களை சுற்றிலும் உள்ள நிகழ்ச்சிகளும் நபர்களும் காரியங்களும் அமைதியாகவே நடப்பதை உங்களால் கண்டு கொள்ள முடியும். ஆகவே நாம் அனைவரும் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் வழிகாட்டுதல் மூலம், ஞானரிஷி ஐயா அவர்களின் வழிகாட்டுதல் மூலம் விரைவாக மன அமைதியை பெற்று நம்முடைய இறுதி காலத்திற்கு முன்பாக எவ்வளவு நண்பர்களுடைய எவ்வளவு அன்பர்களுடைய மனதிலே அமைதியை விதைக்க முடியுமோ அதை விதைப்பது நம்முடைய பெரும் கடமையாக நினைத்து நாம் மகரிஷி கொடுத்த இந்த மூலாதார தியானம் அல்லது பல்வேறு தியானங்களின் மூலம் அமைதியும் அருளும் பெற்று அத்தகைய தன்மையை நம்மிடமிருந்து வெளியேறும் வகையில் நல்ல உணர்வாளர்களாக மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிந்தனை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.